சி குணா சார் சொன்னார் சிவாஜி கணேசன் பற்றி அந்த அவர் பல்கலைக்கழகம் அவர்கிட்ட எல்லாரும் நடிப்பை கற்றுக்கணும் நடிகர்லாம் அவர்கிட்ட வண்டியாக கற்றுக்கின்ற விஷயங்கள் நிறையா இருக்குனாரு அது நடிப்பை கற்றுக்கணா சார் அவ்வளோ புரியுது பேராசைப்படாதியே அவ்வளோதான் வேணாம் ஒன்றே ஒன்று கற்றுக்கலாம் டைமிங் ஷூட்டிங் வரும் நீங்கள் அதை கற்றுட்டா போதும் இப்போ மனோஜ்குமாரி சார் சொன்னார்ல டைமிங் நான் நீ சொல்லி ஏன்னா அதுதான் பெரிய நடிகர் என்னென்னா அந்த இயக்குநருக்குள்ளே மரியாதை கொடுத்துருது இயக்குனர் அடிமையாக நினைச்சேன் என்னன்றது நான் நாளைக்கு பதினொன்று மணிக்கு வரேன் அப்போ சாப்பிட்ட வச்சுக்கோண்டி தான் இயக்குனர் அடிமையாக நினைக்கிறது அதனால சிவாஜி கணக்கு பார்த்து நம்மலாம் நடிக்கங்கிறதுலாம் அவ்வளோ ரொம்ப பேசப்படு இன்றைக்கி அவள் அது மாதிரி டைமிக்கு வந்தாங்க சார் இது சிலர் டைமிக்கு வராங்க அது டைமிங் வந்தாலே பிடிச்சிரு காப்பாற்றலாம் இன்றைக்கி நடிக்கிறது அப்புறம் அப்புறம் சிவா இன்றைக்கி நான் இப்போ சித்தராம் சார் பார்த்து புறாமையாக இருக்குது ஏசி குருணா சார் பார்த்து புறாம இருக்குது நம்ம அண்ணன் குமார் சார் பார்த்து புறாமையிருக்கு இருக்குது என்னென்னா இவங்களாம் அவ்வளோ ஒரு மா மேதை சிவாஜி சிவாஜிக் சாரோட பணிபிடிச்சிருக்கிய நம்ம படம் பார்த்த அதான் படம் பார்த்து வேந்தோம் நீங்களாம் கூட பார்த்து பழகி நீங்கள் வேந்திருக்கிய அதனால் உங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப புறாமையாக இருக்குது ஆனால் அதில் ஒரே ஒரு சந்தோஷம் ஒரு ரேட் சிவாஜி சார் வீட்டுக்கு நான் போய் அவரை சந்தித்து பேசியிருக்கேன் ஆமாம் அது ஒன்று தான் அந்த மேடையில் இருக்கும்போது எனக்கு நல்ல வேலை அவர் நேராக நே அப்போ நேராக பார்க்குற பெரிய விஷயம் வீட்டுக்கு போய் அவர் ரூமில் போயிட்டு பார்த்து நான் நம்மளே உள்ளே விடுவா நம்ம ஹஸ்டண்ட்ரு அப்போ அஜித் சாரோட மேரேஜ் டைம் அவருடைய இன்சம் கொடுக்குறதுக்காக சாரணி அவங்க அப்பா நான் ஒட்டி போல அப்படி போனதான் போய் அப்போ கொடுத்து அப்போ என்னன்னா எல்லாருக்கும் கூலிணிச்சு கொடுத்தாங்க எனக்கு அப்போ கொஞ்சம் இருமல் இருந்த டைம் அப்போ பாபு சாரு சாரணி எல்லோரும் கூலி சாப்பிட்டாங்க நான் அப்படியே வச்சு குடிக்கணும்னு நடிச்சிட்டே இருக்கேன் யார்கிட்ட நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் குடிக்கணும்னு இருக்கேன் அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அவங்க கொஞ்சம் சீசாக பேசியிருந்தாங்கல்ல மெல்ல கீழே வச்சுட்டேன் ஒரு வாய்ஸ் உங்களுக்கு டீ காபி கொண்டு சொல்லவா அப்படின்னாரு என்னடா இல்லை சார் நல்லா இல்லை அதை ஒதுக்குறீங்களே அப்படின்னாரு இல்லை சார் இருமல் இருக்கு டீ காஃபி குடிக்க சொல்ல முடியுமா ஒன்றும் இல்லை சார் இருமலாவது விற்கலாவது அஷ்டன் அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்ட்டு அது அந்த அனுபவம் ஒரு நேரம் பார்த்தோம் அவர் நம்மகிட்ட வந்து ஒரு வார்த்தை பேசியிருக்காரு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்புறம் கூட குறைச்சன டைமிங் டைமிங் என்ன சொன்னால் ஒரு விட சார் என்ன சார் ராஜான்னு ஒரு படம் கசூர் ராஜா டைரக்ஷனில் நடித்திருவேன் சிவாஜி கணேசன் சார் நடிச்ச நடிக்கிற படம் அப்போ நான் படம் பண்ணுறக்க முரளிசாரை அப்பப்போ மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு விட ஒரு நான் வரச்சு நான் காலையில் போயிட்டேன் பொண்ணு அப்போ தான் அவசரமாக ஷூட்டிங் கிளம்பி இருக்காரு டக்குனா நான் ஷூட்டிங் கிளம்புறேன் நீங்கள் கூட வாங்க மாட்டார் அவர் வண்டி ஒரு ட்ரைவர் பக்கத்தில் முன்சீட்டில் முன்னீசர் உட்காந்துட்டார் பின்னாடி நான் உட்காந்துட்டேன் வெட்டியே போயிட்டு போயிட்டுருக்கு ஏஆர்எஸ் கார்டன் அந்த கேட்டுக்குள்ள நான் போகும்போது ஒரு எட்டு எட்டு இருக்கும் கேட்டுக்குள்ள வண்டி நுழையுது கொஞ்சம் கொஞ்சம் பண்ணோன்னே முன்னிலை பதினாறு ட்ரைவர்ட்டே திருத்தி திருத்துறாரு ஆனடா நிறுத்தான் எனக்கு பதட்டான் என்னடா இவ்வளவு பதறாரு என்னடா என்கிட்ட புரியல பார்த்தா வண்டி உள்ள அப்படின்ட்டு அங்கே பார்த்தா சிவாஜி கணி சார் அந்த கோயில் இருக்குல்ல அந்த இடத்துல சீட்டில் உட்காந்துருக்கார் வண்டியை அவன் நிறுத்திவிட்டு இறங்கிட்டா சார் இறங்கி சைடில் அப்படியே ஒளிஞ்சு ஓடுறார் முழு சார் ஓடி போய் நான் எனக்கு புரியல நம்ம கூட ஓடுறதா அப்புறம் போனால் அப்புறம் உட டப்ப டப்பு பத்து நிமிடம் ரெடி ஆகிய இன்னொரு ட்ரெஸ் அவரு இந்த கராட்ட அற மாதிரி ட்ரெஸ்ஸு ஆ போட்டு திருப்பி அப்படியே சுற்றி வந்து சிவாஜ் பண்ணிக்கிறார் அவர் ஒரு லுக்கு விட்டார் அவர் இப்படி ஆளு ஏன்னா சொல்கிறேன் டைமிங் முரளி வந்து அவர் யூத்து இவர் அப்போ சீனியர் ஆர்டிஸ்ட்டு அப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள டைம் அது அப்போ அவர் ஏழு மணிக்கு வந்துட்டார் அவர் ஒரு எட்டு மணிக்கு போகிற ஏழு மணிக்கு வந்துட்டாரான் அதனால் அதனால சொல்கிறது நடிகர்களுக்கு டயத்துக்கு வந்தாலே எங்களுக்கு பிடிச்சிருக்க முடியல இயக்குநருக்கே பெரியது அப்போ நாங்கள் நினச்ச போய் எடுக்க முடியும் அன்னைக்கு அப்போ தான் அந்த ஸ்டீன் நாங்கள் முடிக்க முடியும் நாங்கள் இன்னைக்கு இந்த ஸ்டீன் முடிக்கலாம்னு நினைக்கும் போது ஹீரோ பண்ண முடிக்க தான் ஸ்டீன் முடிக்கிறது அப்போ மொத்த பழியும் சுமக்கிறது யாருன்னா நாற்பது நாள் ஐம்பது நாள் படத்துக்கு எடுக்க நாள் நினைப்போம் சொல்லியிருப்போம் புளி சட்ட அறுபது நாள் ஆகும் இழுத்து விட்டான் செலவை யாரை சொல்லுவாங்க எங்களையும் சொல்லுவாங்க டயரை சொல்லுவாங்க டயர் இது செலவு எடுத்து விட்டான் நாற்பது நாள்னா ஐம்பது நாள் எடுக்கிறான் யார் காரணம் கீருக்குள டயத்துக்கு வந்தால் அதுவும் சில இயக்குநருக்கு சில வேறு காரணங்கள் இருக்குது இதுவும் ஒரு காரணம் அதில் சிவாஜி ஃபாலோ போட்டு ஃபஸ்ட்டு டைம்க்கு நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்புறம் விசி சி சார் சொன்னார் அது வந்து எனக்கு அதிசயமாக இருக்குது அந்த சொன்ன நினச்சி பார்க்கும்போது இப்படிலாம் பிடிச்சிருப்பாரா ராமநாத சார் சொன்னார் ஒரு கதையை படிச்சுட்டு அந்த கதை மேலே ஒரு ஆர்வம் இதை படம் மனு நடிச்சிட்டு தலைமாட்டிலேயே கதை வச்சிருக்காரு விழிஞ்சால் அந்த கதையை படிக்கிறாரு இந்த கதையை படம்னுங்கிறதுக்காக அந்த என் ராமராவ் படத்தையே அவர் இன்னொருத்தர் கொடுக்குறாரு அப்போ அந்த கதைக்கு கொடுத்த முக்கியத்துவம் ஒரு புடியூசர் ஒரு கதைக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இதோட உதாரணம் இல்லை சார் அவ்வளோ கதை அவங்க அந்த கதையை நம்பியிருக்காங்க அவங்க கதை தான் அஸ்திவாரம் நம்பியிருக்காங்க இன்றைக்கி ஷூட்டிங் இருக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு கதை தெரியுமா நீங்கள் ஹீரோக்களோட காலச்சியில் வச்சு தான் அழகிரும்போது அப்புறம் யார் கதையை வச்சுட்டு அழகிறா அதனால் வீசி குழந்தை சார் நீங்கள் பல ஃபங்க்ஷனில் வரணும் இந்த மாதிரிலாம் சினிமா இருந்துச்சுடா இப்போலாம் நடிகர் இருந்தாங்க இப்போல்லாம் குடிச்சிட்டு இருந்தாங்க இப்போலாம் நடிகர்கள் இருந்தாங்க இப்போலாம் இயக்குனர் இருந்தாங்க அப்படிங்க சொல்லும்போது தான் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு எப்படி இந்த சினிமா இப்படி ஸ்ரீலஞ்சு இருக்குன்னு உணர முடியும் எங்கூர் போய் எம்ஜிஆர் ரசிகர் இருப்பாங்க சிவாஜி ரசிகர் இருப்பாங்க எல்லா வீட்டும் போவோம் எம்ஜிஆர் ரசிகர் வீட்டில் எம்ஜிஆர் படம் போட்டிருக்கோம் ஃபோட்டோ போட்டிருக்கோம் நம்ம சிவாஜி ரசிகர் வீட்டில் அவர் உடம்பு போட்டிருக்கோம் இல்லை எம்ஜிஆர் அரசியலுக்கும் சிவாஜி ரசிகளுக்கும் என்ன வித்தியாசம்னா பழகினதில்லை சார் எம்ஜிஆர் ரசியல் நம்ம பயங்கர விரும்ப எம்ஜிஆர் உடம்புனா நாஜூடாக பார்ப்பாங்க சிவாஜி நசியர்கள் கிட்ட ஒரு சிறப்பு அது சிவாஜி அவருக்கு உள்ள சிறப்பு எப்படின்னா சிவாஜி சரஸ்வியர்கள் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க எம்ஜிஆர் ரசி சிவாஜி ரசிகர்கள் வந்து சிவாஜி படத்தை பல பார்ப்பாங்க இந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து சிவாஜி ஒரு சார் சிவாஜி படம் எல்லா படமும் பார்த்துருவாங்க அவங்களும் ரசிகர் எம்ஜிஆர் ரசிகர் இருப்பாங்க ஆனால் வஸ்தமலை பார்ப்பாங்க தெய்வம் பார்ப்பாங்க சவால சமையல் பார்ப்பாங்க எல்லா படத்தையும் பார்த்துருவாங்க ஆனால் சிவாஜி ரசிகர் இருக்காங்கல்ல மோசமான ஆளுங்க சார் நீ எங்கே வீட்டு பிள்ளை போடு அன்பிவா போடு எங்கள் ஆள் படத்தை பார்ப்போம் ஆளுப்பாங்க நான் பா நான் சொன்னதை கூப்பிடுவேன் எம்ஜிஆர் கூட பார்க்க மாட்டாங்க அது எம்ஜிஆர் பார்த்தா அவங்க என்னமோ சிவாஜி பட துருவ மாதிரி தானே ஒரு கதை பார்ப்பேன் அவ்வளவு வைராக்கியம் உள்ளவங்க சிவாஜி ரசிகர்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள் பெருந்து அவருக்கு மாதிரி அப்போ நான் அப்போ அப்போயே நான் சொல்லிட்டு தெரியாது என்னடா அவங்க வரமாட்டேங்கிறாங்களே எம்ஜிஆர் எதிரி மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது ஏன்னா எம்ஜிஆர் படம்ங்கிறது ஒரு கமர்ஷியல் படம் எல்லாமே இருக்கும் இல்லை ஃபைட் இருக்கும் சாங் இருக்கும் எல்லா மக்களும் எல்லா மக்களும் பார்க்கான படம் எம்ஜிஆர் படம் சிவாஜி கணேசங்கிறது முழுக்க முழுக்க கலை ரசிக இருக்கான படம் நடிப்பு ரசிகர்க்கான படம் எவன் கலை ரசிக்கிறோம் நடிப்பு ரசிக்கிறானோ அண்ணா சார் எங்கேயாவது நம்ம ஒரு க ஒரு பணம் கொடுத்து ஒரு ஒரு சர்க்கஸுக்கு போவோம் பணம் கொடுத்து ஒரு கச்சேரிக்கு போவோம் பணம் கொடுத்து எங்கே சந்தோஷமா இருக்கோ அங்கே பணம் கொடுத்து பார்ப்போம் ஆனா பணம் கொடுத்து எங்க அழுக போவோமா பணம் கொடுத்து அழுக போவோமா பணம் கொடுத்து அழுக போறது சிவாஜி படம் தான் சரி ஒரு அழுதாச்சு வசங்களை பார்த்துட்டு கடைசி அந்த ரத்தம் கத்துறாரு பார்த்து அழுதாச்சு திரும்ப பணம் கொடுத்தா பார்ப்போமா போய் பணம் கொடுத்து பத்து பஞ்சோடு அழுகிறது சிவாஜி கடைசிய படம் தான் அதில் இது வசந்த முதல்ல அது பெருமையை ரொம்ப எடுத்துக்கிச்சுதான் டூரிங் தேட்டரில் நிறப்பத்திலே டூரிங் தேட்டர் அந்த காம்பௌ மாதிரி அந்த கீர்த்த வச்சு சுற்றி கட்டியிருப்பாங்க நாங்கள் அதை ஈவினிங் ஷூ போய் டிக்கெட் கிடைக்காது சரி அடுத்த பார்க்குறக்கணவங்க படம் ஓடும்போது அந்த சைடில் ஸ்கிரீன் அந்த அந்த உட்காந்துருது இந்த சாங் கேட்குறது டைலாக் கேட்குறது இந்த சாங் டைலாக் கேட்கும்போது மனசுக்கு ஒரு பூரி புரிஞ்சு சார் அடுத்து போய் தேயில பார்க்க போறோம் அடுத்து இந்த சாங் போய் நம்ம வந்து அடுத்து உள்ளே போய் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்கும் போதே அவர் கனவு உலகத்தை போக பாருங்க அதுதான் சார் சினிமாவோட ஈர்ப்பு அந்த அந்த சுகம் கிடைக்காது என்ன எதிர்பார்ப்பு நம்மளுக்கு பூரிப்பு அப்ப வசனத்தையும் வேலைக்கு வெளியிருந்து ஒட்டு கட்டு ஒட்டு கட்டு ஒட்டு கேட்டு அடுத்து டிக்கெட் எடுத்து உள்ள போறது உள்ள போன அப்படின்னா செய்யும் அந்த நன்றி நல்வரும் போடுவோம் ஃபஸ்ட்டு ஸ்லைடு அந்த நல்வர் ஸ்லைடு போட்டதுக்கு கிளாஸ் அடிப்போம் சென்சார் சிப்டிக்காரர் கிளாஸ் அடிச்சுப்போமா இப்போலாம் ஹீரோ இன்ட்ரடக்ஷன் அது காலை காட்டினா கையை காட்டினா பில்டப் தான் நம்ம கிளாஸ் அடிப்போம் அப்போலாம் சென்சார் அந்த சர்டிஃபிகேட்டுக்கு கிளாப்ஸ் அடிப்போம் எப்போ எந்த படத்துக்கு வசந்த மூலமாக படத்துக்கு ஏன்னா அந்த படத்து மூலம் ஈர்ப்புக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கிளாப்ஸ் அப்படி பார்த்த படம் இப்போ இதில் வந்து இந்த வசந்த மாளிகை இந்த மாளிகைக்கு நிறைய பில்லர் நிறைய சொன்ன மாதிரி கண்ணாசனோட பாடல்கள் அது ஒரு பில்லர் கேவி மகாதனோட இசை அது ஒரு பில்லர் கேமராமேன் சார் அங்கெல்லாம் படம் பார்க்கும்போதுலாம் பெயிண்டிங் மாதிரி சார் பெயிண்டிங் மாதிரி இருக்கும் ஷார்ட்ஸ் இப்போ பார்த்தோம் ஒவ்வொரு ஒவ்வொரு க்ளோஸ்அப்பும் அப்படி பெயிண்டிங் மாதிரி இருக்கு வானிஸ்ட்ரீ குளோசப் வச்சா அதனால் தக்கு முடிஞ்ச மாதிரி இல்லை இப்போலாம் எங்க ரசிக்க விடுறாங்க ஒரு ஹீரோயின் பழைய பாடுதுன்னா அந்த ஹீரோயின் யாரும் கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்த சரணத்தை பார்க்க முடியாது டப்பு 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 என்னையா ரசிக்க விடுங்கயா அதுக்கு சம்பளம் கொடுத்து நெடுக்க வைக்கிறியா நாங்களும் டிக்கெட் எடுத்து காசு கொடுத்து உள்ள வரோம் யாருன்னு ஹீரோ கண்டுபிடிக்கிறக்கே சார் ரெண்டாவது சரணத்தெல்லாம் சார் நான் கண்டுபிடிக்கல ஓ இது திரிசாவா அப்படின்ட்டு பல்லு தெரிய மாட்டேங்குது அவ்வளோ ஃபாஸ்ட் கட்டிங் இங்கே இப்போ எப்படி வச்சுருக்காமங்க நல்லா ரசிம்பேடா கொடுங்க சார் வாங்கி அழகாக அழகாக கம்மி இருந்தால் கூட உங்களுக்கு விட்டுங்க என்ன சிவாஜி அந்த ஒரு ஷார்ட் அப்படி திருமணாருன்னா அந்த அந்த க்ளோஸ் முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு ரசிச்சுட்டே இருக்கோம் அந்த கண் ஆனால் இதில் பிகினிங் இந்த ஏ ப்ளேட்டில் வருவாருல அதில் தண்ணி அடிச்சுட்டு அந்த கண் அவ்வளோ சோர்ந்து தருவோம் உலகத்துலையே உலகத்துலேயே அந்த கண்ணில் அவ்வளோ அந்த கோப்ப மாதிரி இந்த வச்சு காட்டணும் ஒரே அளவுக்கு சிவாச்சி கிடைச்சிருந்தேன் சார் கிளிசம் போடுவாங்க கண்ணீர் வரும் என்ன வரும் கண்ணுக்கு மேக்கப் போட முடியுமா கண்ணுக்கு சோப்பா பெயிண்ட் தரணுமா இங்கேயே ரோஸ் போடலாம் கண்மை போடலாம் கண்ணுக்கு சிவப்பு பண்ண முடியுமா அது யார் கொண்டு வந்தது மேக்கப் பண்ண கொண்டு வந்தானா நடிகர் சிவாஜி ஹாசன் கண்ணுக்குல கண்ட செவ் அவ்வளோ சிவப்படி வேற யாருன்னு பார்த்தோம் இல்லையா இதுலேயும் அந்த இரண்டு மணம் வேண்டும் சாங் பார்க்க அப்படி இருக்கும் நடிகர் அதுக்கு லாஸ்ட் யாருக்காங்க அந்த ஒரு சாங் பார்த்து முடிச்சோடன அதை ஒரு ரத்தம் கி அப்படியே உட்காந்து உடனே நமக்கு பாட்டு பார்த்த மாதிரி இல்லை பார்த்த மாதிரிச்சு ஒரு படமும் ஃபுல்லாக பார்த்த மாதிரிச்சு ஒரு ஒரு சாங்கில் ஆசிரியா கவிஞர் ஒரு பில்லர் அட்மினிஸ்டேட்டர் ஒரு பில்லர் கேமராமேன் ஒரு பில்லர்னால் இது மொத்த கதையுமே ஒரே ஒரு டைலாக்ட் தான் ஒரே ஒரு டைலாக் தான் ஒரு வரி தான் ஏன் அப்படி செஞ்சேன் அதை தூக்கிட்டால் கதை இல்லை ரெண்டு இதயங்கிறது அப்புறம் அந்த ரெண்டையும் உதயமானதுக்கு என்ன காரணம் ஏ அப்படி அப்போ அந்த லவ்வர் அவருடைய கௌரவ பிரச்சினையா போச்சு என்ன யாரும் சந்தேகப்படலாம் உங்கள் அம்மா சந்தேகப்படலாம் யாரும் சந்தேகப்படலாம் உலகம் சந்தேகப்படலாம் ஆனால் நான் விரும்புகிற ஒருத்தன் திட்டுப்பட்டம் வந்துருக்கில்ல கதாநாயகம் மேலே திட்டுப்பட்டம் சுட்டிடுவாங்க இவ தான் எடுத்தேன் ஒரு ஒரு ஜோடிச்சிருவாங்க அப்படியே அப்போ எல்லாம் நம்பிடுவாங்க சிவாஜி வசன் வந்து என்ன பண்ணிருக்கணும் அவள் போய் தெரிஞ்சிருக்குல்ல அவள் பண்ணியிருக்க மாட்டான்னு வதாடி இருந்தால் கதை இல்லை அவரும் ஏன் இப்படி செஞ்சேன்னார் அதனால கடைசி ரத்த கற்கள் பயப்பிடிச்சு சார் அந்த வார்த்தை என்னோட உசு பொண்ணை லவ் பண்ணியிருக்க அவளும் உனக்கு குடிகாரன் ஒரு கிண்ணத்தை எந்திரன்னு பாடுறீங்க கூத்து அடிக்கிறீங்க ஒன்றையும் பாடி அவ நம்பி அவள் மனசை பறி கொடுத்துட்டா அவள்கிட்ட போய் நீ ஏன் செஞ்சேன்னா ரத்தங்கைக்கு ரெண்டு சூழ்நிலை ஆகிப்போச்சு அதனால் அதுதான் கதை அப்போ நிறைய படம் பார்த்துருக்கோம் நிறைய ட்விஸ்ட்டு நிறைய பிள்ளையர் இருக்கும் இப்போ கேச கோபு கோவல படம்னா சீனுக்கு சீன் ட்ரிஸ்ட்டு ட்விஸ்ட் இருக்கும் இது எதுவுமே இல்லை அந்த அந்த ஒரு வார்த்தை கதை நகர்த்தது அவங்களுக்குள்ள ஈகோ ஒரு தவிப்பு அதனால் அந்த பொண்ணு கதாநாயகோட இந்த வைராக்கியம் இப்படி கேட்டானே இதுக்கப்புறம் எவனோ முகம் தெரியாத யாருன்னே தெரியாது அவன் கேட்டது தெரியாத எவனோ ஒருத்தன கல்யாணம் பண்ண போகுது சார் கிளைமாக்ஸில் ஏன் தன்னைத்தானே வருத்திக்குது நம்ம நம்புன ஒருத்தன் நம்ம லவ் பண்ண ஒருத்தன் இப்படி கேட்டானே இதை விட இதுக்கப்புறம் ஒருத்தன் அவன் கேட்டது தெரிஞ்சால் அவன் நம்ம நான் சொன்ன பரவாயில்ல போகுது அதுதான் காதல் அதுதான் காதல் அங்கே பழி பலியாட போகிற ரெடி ரெடி ஆகிடுச்சு ஆனால் இங்கே வாட்ரு ரெடியாக இல்லை நீ வசதியாக இருந்தானே எது இருந்தானே என்ன தானே பெண் பெண்ணுங்கிற சாதாரணம் இல்லை பெண் மனசுங்கிற சாதாரணம் இல்லை மிகப்பெரிய சக்தி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பரவ சார் அடுத்த லோப்பது தெரிஞ்சுங்க ஈஸி இல்லை பார்த்தோம் வசி பார்த்துட்டு இந்த சாங்கில் கேட்டுருப்போம் சார் அப்புறம் நமக்கு லவ்லாம் இல்லை சின்ன பையன் தானே பிடிக்கும் இந்த சாங்கெலாம் கேட்க கேட்க நம்ம யாராவது லவ் பண்ணணும்னு தோணும் லவ் பண்ணிட்டு சக்சஸ் ஆகணும் நினைக்க மாட்டோம் நம்ம லவ் பண்ணணும் நம்மளை அந்த பொண்ணு தூக்கி போடணும் நம்ம அந்த பாட பாடணும் யாருக்காக இது யாருக்காக இந்த மாளிகை வாசந்த மாளிகை அப்போ இந்த பாட்டை பாடறக்காக லவ் பண்ண தோக்கம் தோணும் சார் அதான் சொந்த மாளிகை இப்பெல்லாம் சாலு வந்து சந்தோஷம் போடுறாங்க வர்றவங்களும் சால்வை கூட சந்தோஷம் கொடுத்துறாங்க அப்பெல்லாம் சால்வை சோகத்தின் அடையாளம் அப்படி தோலை போட்டு அப்படி பார்த்தாலே சோகம் வந்துட்டான் வாக்கில் தோத்து முடிஞ்சு போச்சு கதை அப்போ சால்வு போட்டாலே தேவதாஸ் முடிஞ்சு இப்போ அதுக்கு மாதிரி நல்லா மாற்றிட்டாங்க சார் இப்போ இப்போ இது பார்த்து வச்சுங்களே திருப்பி சாலுவை பொறுக்க யோசிப்போம் அதனால் விஜயமுறை சார் நல்ல வேலை நீங்கள் இதில் சாலு ஒன்று எங்களுக்கு போடலை அவர் தெரிஞ்சு போச்சு இதை போட்டால் நம்மளும் எல்லாரும் பட ஆரம்பிச்சிருவாங்க மனது சார் வந்து அவருக்கு அங்கே போயிடும் ஊருங்காமல் போயிடும் இரண்டு மனம் வேண்டும் இறைவன் கேட்டேன் அவருக்கு ஏகப்பட்ட படம் மனம் இருக்கு இல்லை சாதாரணவர் ஆனால் உங்களுக்கு பெரிய பாக்கியம் சார் சிவாஜி கேசனை வச்சு நீங்கள் படம் எடுத்துட்டீங்க நீங்கள் டயர்ட் ஆனதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு புண்ணியம் அது சம்பாதிங்க அடுத்த விஷயம் ஆத்ம உத்தி கொடுங்கள அதனால் இந்த வசந்த மாளிகை இன்னைக்கும் இன்னைக்கு இங்களை பார்த்தாலும் சரி என்னைக்கும் எவருக்குன்னு படம் பாங்கல சிவாஜி சார் படத்தில் இந்த வசந்த மாளிகைங்கிறது மிகப்போ எவருக்குனு இதில் நான் சொன்ன எல்லா பில்லர் பில்லர் பில்லருன்ட்டு அத்தனை இருந்தாங்க டைரக்டர் தூணு கேமராமேனு தூணு கவிஞர் தூணு பாடல்கள் எல்லாமே தூணு இது எல்லாத்துக்குமே இந்த வசந்த மாளிகை எல்லாம் தூணாக இருந்தாலும் இந்த வசந்த மாளிகை வசன மாளிகைக்கு அந்த பில்டிங்க்கு அஸ்திவாரம் நடிகர் சிவாஜி கிரேஷ் நடிப்பு